அன்பு நண்பர்களே வணக்கம். இது SSDINFOTECH, நான் உங்களுக்காக b m jawahar. இன்றைய நம்மளுடைய பதிவில் நம்மளுடைய சர்வீஸ் ஐடியான SSDINFOTECH pan, இந்த pan சர்வீஸ் நம்ம வந்து கொடுத்துட்டு வரோம் UTI மூலியமாக. இதில் வந்து வெறும் pan கார்டு மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து மொபைல் டிடிஹெச் ரீசார்ஜும் நீங்கள் இதிலேருந்து செய்ய முடியும். இப்படி எல்லாத்துக்கும் யூஸ் ஆகக்கூடிய இந்த pan சர்வீஸ் ஐடியில் உங்களுக்கு வேலெட்டில் அமௌண்ட் இருந்தால் தான் இது எல்லாமே செய்ய முடியும். அந்த வேலெட்டில் அமௌண்ட் ஏற்றுறது எப்படி அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். இப்போ வேலெட்டில் அமௌண்ட் இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் கியூஆர் கோடு ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து கிளிக் பண்ணலாம். நீங்கள் அந்த பேலன்ஸ் அப்படிங்கக்கூடிய இடத்துல போய் கிளிக் பண்ணுங்கள். இந்த பேலன்ஸுங்கிற கிளிக் பண்ண உடனே இது மாதிரி உங்களுக்கு ஒரு கியூஆர் கோடு காட்டும். SSDINFOTECH pan அப்படின்னு சொல்லிட்டு காட்டி கீழே வந்து கியூஆர் கோடு காட்டும். உங்களுடைய கூகுள் பே இல்லை ஃபோன்பே மூலியமாக நீங்கள் அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி நீங்கள் இமீடியட்டாக உங்களுடைய வேலெட்டில் உங்களுடைய அமௌண்ட்டை லோட் பண்ண முடியும். அஸ்பர் உங்களுடைய பேங்க்கில் என்ன பின் நம்பர் கொடுக்கணுமோ யூபிஐ பின் நம்பர் அதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட்டுங்கிறது லோட் ஆகிடும். இப்படி அமௌண்ட் லோட் ஆனால் மட்டும்தான் உங்களுக்கு pan கார்டுக்கான கூப்பனும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியும். அடுத்ததாக உங்களுடைய மொபைல் டிடிஹெச் ரீசார்ஜ் சர்வீஸுக்கும் நீங்கள் யூஸ் பண்ண முடியும். இது எப்படி அப்படிங்கிறத இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுடைய வேலெட்டில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்னு பார்த்துக்கங்க. நூற்றி தொண்ணூறு ரூபாய் எண்பத்தோரு காசு இருக்குது. இதுதான் வேலெட்டில் இருக்கக்கூடிய பேலன்ஸு. இப்போ நான் என்ன செய்கிறேன், என்னுடைய கூகுள் பே ஓப்பன் பண்ணி இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணுறோம். இந்த கியூஆர் கோடு ஸ்கேன் பண்ண பிறகு உங்களுக்கு இந்த அமௌண்ட் டிரான்சாக்ஷன் ஆன பிறகு அதில் யூபிஐ டிரான்சாக்ஷன் நம்பர்னு வரும். அந்த நம்பரையும் நம்ம அதில் வந்து போட்டாகணும். இப்போ நான் வந்து ஸ்கேன் பண்ணி இப்போ வந்து சக்ஸஸ் ஆகிடுச்சு. இப்போ என்னுடைய இந்த UTI டிரான்சாக்ஷன் நம்பர், அதாவது உங்களுடைய இந்த கூகுள் பே கம்ப்ளீட் ஆன உடனே, டிரான்சாக்ஷன் கம்ப்ளீட் ஆன உடனே வந்திருக்கக்கூடிய அந்த நம்பரை இப்போ நான் வந்து என்டர் பண்ணுறேன். நம்பர் என்டர் பண்ணி வெரிஃபை கொடுத்துட்றேன். வெரிஃபை கொடுத்த பிறகு உங்களுடைய பேலன்ஸ் ஆட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். அடுத்ததாக திரும்பவும் போய் அந்த பேலன்ஸ் அப்படிங்கக்கூடிய இடத்துல நீங்கள் போய் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கான அமௌண்ட்டுங்கிறது லோட் ஆகிடும். இது இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் உங்களுடைய வேலெட்டை செல்ஃபாக நீங்களே அமௌண்ட்டு லோட் பண்ணிக்கலாம். அந்த லோட் பண்ண அமௌண்ட்டை வச்சு நீங்கள் உங்களுடைய கஸ்டமருக்கு ரீசார்ஜும் பண்ணி கொடுக்க முடியும். உங்களுக்கான pan அப்ளிகேஷனுக்கான கூப்பனையும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.